அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். நம்ம எயித்து தமிழ்லேருந்து முக்கியமான ஒரு 25 வினாக்கள் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஒரு டெஸ்ட் போல் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, செந்தமிழ் தேனி என்று பாரதியாரை புகழ்ந்தவர் யார்? செந்தமிழ் தேனி என்று பாரதியாரை புகழ்ந்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பாரதிதாசன். செந்தமிழ் தேனி என்று பாரதியாரை புகழ்ந்தவர் பாரதிதாசன். அடுத்த வினா, தமிழ் எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தவர் யார்? தமிழ் எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தவர் யார்னா வீரமா முனிவர். தமிழ் எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தவர் யார்னா ஆப்ஷன் ஏ வீரமா முனிவர். அடுத்த வினா, தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்பட்டவர் யார்? தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி வாணிதாசன். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் கவிஞர் வாணிதாசன். அடுத்த வினா, தமிழக பழங்குடிகள் என்னும் நூலினை எழுதியவர் யார்? தமிழக பழங்குடிகள் என்னும் நூலினை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பக்தவச்சல பாரதி. தமிழக பழங்குடிகள் என்னும் நூலினை எழுதியவர் பக்தவச்சல பாரதி. ஐந்தாவது வினா, உலக ஓசோன் நாள் என்று? உலக ஓசோன் நாள் என்று? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி செப்டம்பர் 16. உலக ஓசோன் தினம் செப்டம்பர் 16. அடுத்த வினா, உமர்கய்யாம் பாடல்கள் என்னும் மொழிபெயர்ப்பு நூலை படைத்தவர் யார்? உமர்கய்யாம் என்னும் மொழிபெயர்ப்பு நூலை படைத்தவர் யார்னா ஆப்ஷன் ஏ கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஏழாவது வினா, இயற்கை பரிணாமம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இயற்கை பரிணாமம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கம்பராமாயணம். இயற்கை பரிணாமம் கம்பராமாயணம். அடுத்த வினா, தம்பிரான் தோழர் யார்? தம்பிரான் தோழர் என்று அழைக்கப்படுவர் யார்னா ஆப்ஷன் டி சுந்தரர். தம்பிரான் தோழர் சுந்தரர். அடுத்த வினா, பிரம்பு என்ற கொடியின் தாவரவியல் பெயர் என்ன? பிரம்பு என்ற கொடியின் தாவரவியல் பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கலாமஸ் ரொடாங். இப்போ பிரம்போட கொடியோட தாவரவியல் பெயர் வந்து கலாமஸ் ரொடாங். அடுத்த வினா, இசைக்கருவிகள் எத்தனை வகைப்படும்? இசைக்கருவிகள் எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 4 வகைப்படும். இசைக்கருவிகள் 4 வகைப்படும். 11வது வினா, வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று கூறும் நூல் எது? வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று கூறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தொல்காப்பியம். வன்புகழ் மூவர் தன்பொழில் வரிப்பு என்று கூறும் நூல் வந்து தொல்காப்பியம். அடுத்த 12வது வினா, முத்து நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? முத்து நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தூத்துக்குடி. முத்து நகரம் தூத்துக்குடி.
அடுத்த வினா, ஆன்பொருணை என்று அழைக்கப்படும் ஆறு எது? ஆன்பொருணை என்று அழைக்கப்படும் ஆறு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அமராவதி. ஆன்பொருணை என்று அழைக்கப்படும் ஆறு அமராவதி. அடுத்த வினா, 10ஆம் திருமுறையை எழுதியவர் யார்? 10ஆம் திருமுறையை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி திருமூலர். 10ஆம் திருமுறை எழுதியவர் திருமூலர். அடுத்த வினா, சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுபவர் யார்? சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி புதுமை பித்தன். சிறுகதை மன்னன் யார்னா புதுமை பித்தன். 16வது வினா, ரேஷனல் என்பதன் தமிழாக்கம் என்ன? ரேஷனல் என்பதன் தமிழாக்கம் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பகுத்தறிவு. ரேஷனல் என்பதன் தமிழாக்கம் பகுத்தறிவு. அடுத்த வினா, அம்பேத்கரின் இரண்டாவது தெய்வம் எது? அம்பேத்கரின் இரண்டாவது தெய்வம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சுயமரியாதை. அம்பேத்கரோட இரண்டாவது தெய்வம் சுயமரியாதை. அடுத்தது, கோமகளின் இயற்பெயர் என்ன? கோமகளின் இயற்பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ராஜலட்சுமி. கோமகளின் இயற்பெயர் ராஜலட்சுமி. 19வது வினா, ஆசிரியப்பாவால் வரும் ஓசை எது? ஆசிரியப்பாவால் வரும் ஓசை எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அகவல் ஓசை. ஆசிரியப்பாவால் வரும் ஓசை அகவல் ஓசை. அடுத்த வினா, சாப விமோசனம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? சாப விமோசனம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி புதுமை பித்தன். சாப விமோசனம் என்ற நூலின் ஆசிரியர் புதுமை பித்தன். 21வது வினா, அன்னம் விடுதூது என்ற இதழை நடத்தியவர் யார்? அன்னம் விடுதூது என்ற இதழை நடத்தியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மீரா. அன்னம் விடுதூது என்ற இதழை நடத்தியவர் மீ ராஜேந்திரன். அடுத்த வினா, முதற் குலோத்துங்க சோழன் அவைக்கள புலவர் யார்? முதற் குலோத்து சோழன் அவைப்புலவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஜெயங்கொண்டார். முதற் குலோத்துங்க சோழனோட அவைப்புலவர் யாருன்னா ஜெயங்கொண்டார். அடுத்த வினா, இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்ற ஆய்வு செய்தவர் யார்? இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்ற ஆய்வு செய்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அம்பேத்கர். இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்ற ஆய்வு செய்தவர் அம்பேத்கர். 24வது வினா, தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை யார்? தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அயோத்திதாசர். தென்னிந்தியாவின் சமூக சீர்திருத்தத்தின் தந்தை யார்னா அயோத்திதாசர். 25வது வினா, கல்வி வளர்ச்சியின் வாயில் என்று உரைப்பவர் யார்? கல்வி வளர்ச்சியின் வாயில் என்று உரைப்பவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ குலோத்துங்கன். கல்வி வளர்ச்சியின் வாயில் என்று கூறியவர் குலோத்துங்கன். நண்பர்களே, நம்ம 8ஆம் வகுப்பு தமிழ்லேருந்து முக்கியமான ஒரு 25 வினாக்கள் தேர்வு வடிவில் பார்த்தோம். இதை நீங்கள் டெஸ்ட் போய் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.